நீங்கள் முதல் கேள்விக்கு அளித்த அந்த பதிலிலேயே இந்த பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா ஆகியோர் அந்த நெகிழ்வுத்தன்மை, இந்த கூட்டணி கட்சிகளை அரவணைப்பது ஆகியவற்றில் அவர்களுக்கு அனுபவம் போதாமை இருப்பதால் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியின் அரசு அந்த கூட்டணி கட்சி தலைவர்களின் நிபந்தனைகளை ஏற்று, அது நீங்கள் ஏற்கனவே பல கூட்டணி அரசுகளை பார்த்திருக்கிறீர்கள், ஆனால் இந்த கூட்டணி அரசு நீடிக்குமா? இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள், சாதகமான சூழ்நிலைகள் இப்போதைக்கு இல்லை, ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா நினைக்கிறீங்களா சார்?
அதெல்லாம் இன்று சொல்ல முடியாது. எண்ணிக்கையின் அடிப்படையில
ம் அவங்க இருக்காங்க.
என்டிஏ கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி இந்தியா கூட்டணியை விட ஒரு அறுபது அறுபத்தோரு இடங்கள் கூடுதலாக இருக்கிறது. அதை மறுக்க முடியாது. ஆக அந்த கூட்டணி பலம் என்று வைத்தால் அவர்களுக்கு தான் முதல் அழைப்பு வரும். திரு நரேந்திர மோடி அவர்கள் முதலமைச்சராக, பிரதம மந்திரியாக இருக்கணுமா இல்ல வேறு தலைவரை அவர்கள் தேர்ந்தெடுக்குமா என்பதெல்லாம் சர்ச்சைக்குரியது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் முதல் அழைப்பு வரும் என்பதுல அது சர்ச்சைக்கு அப்பாற்பட்டது. ஒருவேளை திரு நரேந்திர மோடி அவர்களை தேர்ந்தெடுத்தார்கள் என்றால், அப்படித்தான் தெரியுது. இன்னைக்கு மாலை செய்திகளை எல்லாம் பார்க்கும் பொழுது நரேந்திர மோடி அவர்களைத்தான் பிரதமராக அவர்கள் முன்மொழிவார்கள் என்று தெரிகிறது. ஒன்று தெரிஞ்சுக்க, திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு யாரையும் தனக்கு சமமாக நடத்தி பழக்கம் இல்லை. ஒரு கூட்டணி அரசை நடத்தி அவருக்கு பழக்கமே கிடையாது, அனுபவமே கிடையாது. பத்து பனிரெண்டு ஆண்டுகள் குஜராத் முதலமைச்சராக இருந்தபோது ஏறத்தாழ அவர் சர்வாதிகாரி தான். இந்த பத்து ஆண்டுகள் இந்தியாவின் பிரதமராக இருந்தபோது ஏறத்தாழ சர்வாதிகாரி தான். காலப்போக்கில முழு சர்வாதிகாரி. அமைச்சர்களை கலந்து ஒரு முடிவெடுத்ததாக எனக்கு பல அமைச்சர்கள் பேசியிருக்கிறாங்க. அவர் சொல்லுவாரு, நாங்க செயல்படுத்துவோம்னு சொல்லுவாங்க. இப்ப அவர்கள் இரண்டு முக்கிய தலைவர்கள் மற்ற சிறிய கட்சிகளுடைய தலைவர்களோடு கூட்டணி வைக்க வேண்டியிருக்கு. ஒன்று திரு நிதிஷ்குமார் அவர்கள், ஒன்று திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள். இருவரும் முதலமைச்சர்களாக இருந்த அனுபவம் இருக்கிறது. பழுத்த அரசியல்வாதிகள், கெட்டிக்கார அரசியல்வாதிகள். எந்த நேரத்துல எந்த நிலையை எடுப்பது என்பது அவர்களுக்கு கைவந்த கலை. அவர்கள் கோரிக்கை வைத்திருக்காங்கன்னு தொலைக்காட்சியெல்லாம் வருது, நாளைக்கு பத்திரிகையில வரும். அதையெல்லாம் பார்த்தா திரு நரேந்திர மோடி அவர்கள் எப்படி அதை ஜீரணித்துக் கொள்கிறார்கள் என்று எனக்கு தெரியல. உதாரணத்துக்கு ஒருத்தர் இந்த இலாக்காக்கள் வேணும், அந்த இலாக்காக்கள் வேணும், இத்தனை கேபினட் அமைச்சர்கள் வேணும், இத்தனை இணை அமைச்சர்கள் வேணும்னு எல்லாம் கோரிக்கை வச்சிருக்கிறாருன்னு சொன்னாங்க.
தொலை தொலைக்காட்சியில செய்திகள் வந்திருக்கு. இதையெல்லாம் எப்படி திரு நரேந்திர மோடி அவர்கள் ஜீரணித்துக் கொள்வார்கள் என்று எனக்கு தெரியாது. அவரை பொறுத்த வரைக்கும் தான் எடுத்த முடிவு தன்னிச்சையாக அதை திணித்து எல்லாரும் அதை கீழ்ப்படிய வேண்டும் என்பதுதான் அவருடைய பழக்கம். அதை நான் குறை சொல்லல, அவருடைய பழக்கம், அவருடைய பழக்கம் அதுதான். அவருடைய சரிதையை எழுத எழுதிய திரு நிலஞ்சன் என்ற ஆசிரியர் அவரை பற்றி ஒரு பேட்டியை தந்திருக்கார். அவர் எப்படி கூட்டணி அரசுக்கு தன்னை அட்ஜஸ்ட் பண்ணி சொல்வது, எப்படி அதுக்கு இணை இணக்கமாக நடந்து கொள்வார்கள் என்பது தனக்கு வியப்பாக இருக்கிறது என்று அவருடைய வரலாறை கதையை எழுதிய ஆசிரியரே சொல்கிறார். போக போதான் பார்க்கணும், போக போகத்தான் பார்க்கணும்.